Hello friends, this is Nandhu family. So இந்த vlog ஒரு சூப்பரான vlog எனக்கு. ஸோ இந்த vlog வந்து பார்த்திங்கன்னா, ஸோ என்னுடைய ஹஸ்பண்டோட பர்த்டே செலப்ரேஷனுக்கான vlog தான். ஸோ அதை பற்றி மட்டும் இருக்காது, கொஞ்சம் நிறைய விஷயங்கள் நான் பேசணும்னு நினைக்கிறேன். ஸோ அதுவுமே கூட இந்த vlogல இருக்கும். இந்த வீடியோக்கும் நான் பேசுகிறதுக்கும் கூட கொஞ்சம் சம்மந்தம் இல்லாத மாதிரி இருக்கும். ப்ளீஸ் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சுன்னா ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு கொஞ்சம் க போர் அடிச்சதுன்னா ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் என்னுடைய சேனலை ரெகுலராக வாட்ச் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. So நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. Please subscribe my channel. உங்களுடைய சின்ன மோட்டிவேஷன் எனக்கு பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னுடைய ஹஸ்பண்ட்க்கு ஏதாச்சும் ஒரு கிஃப்ட்டு கொடுக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அவர் ரொம்ப வருஷமாக வந்துட்டு ஒரே ஃபோனை வந்து வச்சு இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு செவன் இயர்ஸ். அருணி பாப்பா வயித் என்னுடைய வயிற்றில் இருக்க சொல்ல அந்த ஃபோன் வாங்கினது. பாப்பா பிறந்தே செவன் இயர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ அதனால் இந்த பர்த்டேக்கு ரொம்ப ஸ்பெஷலாக ஒரு கிஃப்ட்டு பண்ணணும்னு தோணுச்சு. ஸோ இஎம்ஐயில் தான் வந்து ஃபோன் எடுத்திருந்தேன். ஃபோன் வந்து அப்பா நேமில் தான் எடுத்தேன். ஸோ ஃபோனை வந்துட்டு அவருக்கு பிடிச்ச ஒரு மாடல், அவருக்கு பிடிச்ச ஒரு பிராண்டு, ஸோ சர்ப்ரைஸாக எடுத்து கொடுத்ததுல ரொம்பவே ஹாப்பி. ஆனால் வந்துட்டு நம்ம ஃபோன் வாங்கினதுக்கப்புறம் அதை வந்து நான் சொல்லலை, சர்ப்ரைஸாக வச்சுருந்தேன். ஸோ எவ்ரி இயர் வந்து அவருக்கு வந்து நான் ட்ரெஸ்ஸு தான் வந்து வாங்கி கொடுப்பேன். ஸோ அதே மாதிரி ஒன்றும் தெரியாத மாதிரி ஒரு கடைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு ட்ரெஸ்ஸுமே ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுத்துட்டேன். வாங்கி கொடுத்துட்டு ஸோ என்னால் முடிஞ்சது இவ்வளோ தான் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டேன். அவரும் பரவாயில்ல போதுமா, உன்னால் இதுதான் முடியும், ஸோ இது இந்த அளவுக்கு நீ எனக்கு பண்ணதே பெரிய விஷயந்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பியாக அந்த ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ மறுநாள் மார்னிங் ஃப்ரைடே இல்லையா, ஸோ எப்பவும் போல் ஃப்ரைடேக்கு சாமிக்கு நல்லா சூப்பராக நல்லா தூப தூப ஆராதனைலாம் போட்டு சஷ்டியோட ஸ்லோகம், அதுக்கப்புறம் நம்மளுடைய கந்த சஷ்டி கவசம், ப்ளஸ் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கனகதாரா சோஸ்திரம். ஸோ இதெல்லாம் படித்து சூப்பராக சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டதுக்கப்புறம் தான் வந்துட்டு மெதுவடையே வந்து போட்டிருந்தேன். ஸோ பொங்கல் மெதுவடை காம்பினேஷன் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ப்ளஸ் இன்னொன்று என்ன பண்ணேன்னா, சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறம் தான் உருளியில் பூ போட்டே வாசலில் வச்சுருந்தேன். இந்த வடிவேலு காமெடியில் வர மாதிரி மண்டையில் இருக்க கொண்டையை மறந்துட்டேனே அப்படிங்கிற மாதிரி தான் அந்த உருளியில் பூ போட்டு வைக்கிறதே நான் மறந்துட்டேன். ஸோ பொங்கல் பண்ணி அவருக்கு கொடுத்துட்டு நாங்கள் வந்து கோவிலுக்கு கிளம்பிட்டு இருந்தோம். அந்த நேரத்தில் ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட், இதுவுமே என் ஹஸ்பண்டுக்காக தான். நான் தான் யூஸ் பண்ண போகிறேன், பட் நம்ம வீட்டுக்கு வர்றது இல்லையா, ஸோ அவருடைய பர்த்டே அன்னைக்கு அப்படிங்கிறதுனால ஸோ எல்ஜியில் ஒரு டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் தான் வந்து வாங்கி கொடுத்துருந்தார் அப்பா. ஸோ இதுவுமே இஎம்ஐ தான். போன வருஷம் பர்த்டேக்கு அப்போ ஏசி வாங்கி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதோட இஎம்ஐ சூப்பராக முடிஞ்சிருச்சு. ஸோ அதனால் இந்த வருஷம் வந்துட்டு நமக்கு வந்துட்டு ஃப்ரிட்ஜ் வாங்கி கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த இதை பற்றி ஷார்ட்ஸில் பேசியிருந்தப்போ ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, வயசான காலத்தில் அப்பாவை ஏன் கஷ்டப்படுத்துகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஏசி வாங்கி கொடுத்தப்பவும் சரி, என்னால் முடிஞ்ச அளவுக்கு அந்த இஎம்ஐயில் நானும் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஸோ அதே மாதிரி ஃப்ரிட்ஜ்லேயும் கொஞ்சம் நான் வந்து ஷேர் பண்ணிப்பேன். ஸோ அப்பாவை அந்த மாதிரி கஷ்டப்பட நாங்கள் வந்து விட மாட்டோம். நீங்கள் ரொம்ப அக்கறையாக கேட்டதுக்கு ரொம்பவே thank you thank you friend. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து காமாட்சி அம்மன் கோவிலுக்கு தான் வந்து போயிருந்தோம், மாங்காடு கோவில். ஸோ அங்கே கோவிலுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வர சொல்ல, ஸோ ஹஸ்பண்ட்க்கு மார்னிங்குமே பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்கல, அதனால் மதியம் லன்ச் எதாவது வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவருக்கு பிடிச்ச மாதிரி சாம்பார் சாதம் தான் வந்து ஹோட்டலில் சாப்பிட்டு நான் ஒரு மீல்ஸும் சாப்பிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டு பாப்பாவை ஸ்கூல்லேருந்து வர சொல்லவே கூட்டிகிட்டு வந்துட்டோம். பையனும் ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் எல்லாருமே ஃப்ரெஷ் ஆகிட்டு நாத்தனார் வீட்டுக்கு தான் வந்து போயிருந்தோம். ரொம்ப நாள் கழித்து நான் வந்து நாத்தனார் வீட்டுக்கு போகிறேன். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ஒன்றரை வருஷத்துக்கு மேலே இருக்கும். ஸோ போயிட்டு அங்கே தம்பிக்காக அவங்க ஸ்பெஷலாக பண்ணியிருந்தாங்க சிக்கன் கோலா உருண்டை, சிக்கன் கோலா உருண்டை குழம்பு, சிக்கன் தொக்கு ப்ளஸ் எக்கு, இது கூட பருப்பு பாயாசம். நான் வந்து நான்வெஜ் எடுத்துக்க மாட்டேன் அப்படிங்கிறதுனால எனக்கு மட்டும் இட்லி இட்லி போ இட்லிக்கு பொடியே போதும்னு சொல்லிட்டேன். பாவம் அவங்க காலையிலேருந்து நிறைய மெனக்கெட்டு சமைச்சிருக்காங்க, கொஞ்சம் உடம்பு முடியாதவங்க. ஸோ அதனால் எனக்கு இட்லி பொடியே போதும்னு சொல்லிட்டேன். இப்போ அவங்க பாட்டி கூட சேர்ந்துட்டு பாப்பாலாம் செம்மையாக விளையாடினான். ஸோ இந்த வீடியோவில் நான் ஒரு விஷயம் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு விரும்புகிறேன். நான் வந்து ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணி அந்த சேனல் ஓரளவுக்கு சக்ஸஸாக போயிட்டுருக்கு. ஸோ அப்போ என்னோடய சேனலை இன்னும் க்ரோத் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் நிறைய வீடியோஸ் வந்துட்டு நிறைய வாய்ஸ் ஓவர்லாம் போட்டு போடுறேன். பட் அந்த வாய்ஸ் ஓவர் வந்து மற்றவங்களை பாதிக்குதோ இல்லையோ, என் ஃபேமிலியில் இருக்கிறவங்கள நிறையா பேரை அதை அஃபெக்ட் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட வந்து அதை டெலீட் பண்ணுங்கள், சேனலை இது பண்ணுங்கள், அதை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நிறைய இது வந்து வருது. நிறைய பேர் போடுறாங்க. ஸோ அவங்க வீட்லேயும் எல்லா சைட்லேருந்தும் ரிலேஷன்ஸ்லாம் இருப்பாங்க. பட் நம்ம வந்து அதை நமக்குன்னு நினச்சிக்காம ஸோ அவங்களோட சேனலை அவங்க ரன் பண்ணுறதுக்கு ஏதோ பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் மோட்டிவேஷனில் இதை கொண்டு போனாங்கன்னா கண்டிப்பாக யாருக்குமே எந்த ப்ராப்ளமும் வராது. ஸோ இதை தான் நான் இந்த வீடியோவில் வந்து சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ மாமியார், நாத்தனார், நாத்தனார் பொண்ணு, ஸோ இவங்க எல்லாமே ஹஸ்பண்ட்க்கெலாம் கிஃப்ட்டு கொடுத்தாங்க. ஸோ நல்லபடியாக சாப்பிட்டு கிஃப்டெல்லாம் வாங்கிக்கிட்டு அவங்கக்கிட்ட பிளஸ்ஸிங்ஸும் வாங்கிட்டு அப்படியே நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ ஹஸ்பண்ட் எங்களுக்கு ஏதாச்சும் ட்ரீட் தரணும் இல்லையா, அதனால் ஐஸ்கிரீம் மட்டும்தான் வாங்கி கொடுத்தாரு. சாப்பிட்டு வந்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.